Bigg Boss நேயர்களுக்கு வணக்கம். பார்வதிக்கு கண்ணில் அடிபட்டதுக்கு பதிலாக வாயில் அடிபட்டிருந்தா நல்லாயிருக்கும் அப்படின்னு Prajean, Sandra, Vinod எல்லாம் பேசி நேற்று நைட் கிண்டல் பண்ணிட்டு இருக்காங்க. எஸ், நம்ம வினோத் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அவருக்கு இருக்கிற ஒரே சர்வைவிங் டெக்னிக் திவாகரை கலாய்க்கிறது மட்டும்தான். அவரை பொறுத்த வரைக்கும் இந்த வீட்டில் எல்லாரையும் கலாய்ச்சிட்டு இந்த ஏரியாலலாம் இந்த புள்ளிங்கம் பாய்ஸ் இருப்பாங்க இல்லையா, சும்மா ஒருத்தர் ஒருத்தரை கலாய்ச்சிக்கிட்டு அவங்களுக்கு வேறு எதுவுமே தெரியாது, அவனை பெருசாக காட்டணும் அப்படின்றதுக்காக அடுத்தவனை வந்து புள்ளி பண்ணி தான் ஒரு ஸ்ட்ராங் அப்படின்ற மாதிரி காமிக்க ட்ரை பண்ணுவாங்க. அந்த மாதிரி கேட்டகிரி தான் நம்ம வினோத். அண்ட் அவர் வந்துட்டு இதுக்கு முன்னாடியே பார்வதி கண்ணில் அடிபட்டிருக்கும் போதே ஒரு தடவை பாரு இவங்க சபரி கூப்பிட்டுட்டு இருந்தார். பாரு பாரு அப்படின்னு கூப்பிட்டதுக்கு அவளே கண்ணில் அடிபட்டு கண்ணு தெரியாமல் இருக்கா, அவளை போய் பாரு பாருன்னு சொல்கிற அப்படின்னு கலாய்ச்சாரு. பார்வதி அதுக்கு லெஃப்ட் அண்ட் ரைட் வாங்கினாங்க. எனக்கு கண்ணில் அடிபட்டு நான் வலியில் கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன், அதை வச்சு நீங்கள் கிண்டல் பண்ணாதீங்க, எனக்கு அது பிடிக்காது அப்படின்னு அன்றைக்கே பேசினாங்க. அப்போல்லாம் சரிம்மா சாரிம்மா தப்பு தான் மன்னிச்சிருமா அப்படின்னு போனவர் மறுபடியும் நேற்று நைட்டு பார்த்தோம் அப்படின்னா பார்வதி கிச்சனில் நைட்லாம் ஒர்க் பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ இங்கே இருந்து இவங்கெல்லாம் பெட்ரூமில் இருக்காங்க. அப்போ நம்மளை வினோத் சொல்லிட்டு இருக்காரு, பாருவை பாரு, அவள் வந்து ஸ்விம்மிங் பூலில் வந்து குளிக்க வரேன்னா அப்போ நான் உள்ளே இருந்தேன். அப்போ நான் சொன்னேன், நீ வராத பாரு, நீ வந்த அப்படின்னா நீ மூழ்கிருவேன்னு நான் சொன்னேன் அப்படின்னு. அதாவது பாரு ரொம்ப வெயிட்டாக இருக்காங்களாம். ஸோ வெயிட்டுக்கு வந்து அவங்க உள்ளே இழுத்துருவாங்களாம், மேலே நிற்க முடியாது உன்னால், உள்ளே விழுந்துருவேன்னு சொன்னேன் அப்படின்னு கிண்டல் பண்ணிட்டு இருக்கார். லைக் அவங்க குண்டாக இருக்காங்கன்னு பாடி ஷேமிங் பண்ணுறாரு. அவருக்கு பாடி ஷேமிங்கை தவிர வேறு எதுவுமே பண்ண தெரியாது. ஸோ அவங்கள பார்வதியை பாடி ஷேமிங் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அவரே சொல்கிறார், ஆனாலும் கண்ணில் அடிபட்டும் அவள் ஏதாவது பண்ணிகிட்டே வேலை செஞ்சுட்டே இருக்கால அப்படின் போது Prajean சொல்கிறாரு, அவளுக்கு வாயில் அடிபடல, ஏன்னா ஒரு சிங்கத்தோட கர்ஜனை வாயிலன்ற மாதிரி அவளுக்கு வாய் தான் எல்லாமே, ரொம்ப பவர்ஃபுல் அவ அப்படின்றார். உடனே சாண்ட்ராவும் சொல்கிறாங்க, ஆமாம் அவளுக்கு வாயில் அடிபட்டிருந்தா நல்லாயிருக்கும், அவளோட ஆயுதமே அந்த வாய் தான், அதில் அடிபட்டிருந்தா சரி நல்லா இருந்திருக்குமே அப்படின்றாங்க. இங்கே சாண்ட்ரா சேச்சி சாண்ட்ரா சேச்சின்னு ஃபயர் விட்டுட்டு இருந்தாங்க ஒரு சிலர்லாம். உங்கள் சாண்ட்ரா சேச்சி என்ன பண்ணுறாங்க பார்த்தீங்களா, அன்னைக்கு அப்படியே பார்வதி மேலே ரொம்ப அக்கறை இருக்க மாதிரி, ஆமாம் பாரு அன்றைக்கே நான் அதை கேட்டிருக்கணும் பாரு, உனக்கு நடந்தது ரொம்ப பெரிய தப்பு, ஒரு பொண்ணாக எங்களுக்கு, திவ்யாவும் சாண்ட்ரா வந்து ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருந்தாங்க, ஒரு பொண்ணாக எங்களுக்கே கஷ்டமாக இருக்குது, உன்னை அந்த அளவுக்கு சபரி போட்டு இடித்து தள்ளி விட்டுட்டு இருந்தான், நாங்கள் கேட்காதது கஷ்டம்தான், நான் தப்பான ஜட்ஜ்மெண்ட் கொடுத்துட்டேன் அப்படின்னு சாண்ட்ரா எந்த அளவுக்கு போய் பார்வதி கிட்ட பேசிட்டு இருந்தாங்க. அதற்கு காரணம் பார்வதி மேலே அக்கறையோ பாசமோ கிடையாது, கனி கேங்கை காலி பண்ணணும். ஏன்னா இப்போ உண்மையாகவே கனி கேங்கில் ஒரு டிசர்விங் இல்லாத கண்டஸ்டன்ஸ் இருக்கிறாங்க. அது ரம்யாவாகட்டும் எஃப்ஜே ஆகட்டும், ஸோ இப்படி டிசர்விங்கே இல்லாத பர்சன் உள்ளே இருக்காங்க. அப்போ அவங்கள வெளியே துரத்தணும் அப்படின்னா அந்த கேங்கை முதல்ல நம்ம அடிக்கணும். அந்த கேங்கை அடிக்கிறதுக்கு நாம் ஒரு கேங் ஃபார்ம் பண்ணணும் அப்படின்றதுக்காக தான் சாண்ட்ரா பிளான் பண்ணி பார்வதி கூட சேர்ந்து டீம் அப் பண்ணி நாமினேஷனில் நீ யாரெல்லாம் கொண்டு வர போகிற, ஏன்னா நமக்கு டிசர்விங் இல்லாதவங்க வெளியே போகணும் அப்படின்னாங்க. அது ஆப்வியஸாக உண்மைதான், டிசர்விங் இல்லாத கண்டஸ்டன்ஸ் வெளியே போகணும் தான். பட் அதுக்காக தான் அவங்க கூட டீம் சேரணும். பார்வதி கூட போய் அவனோட பெயின் எனக்கும் புரியுது அப்படின்னு பேசி அவங்க கிட்ட கன்சோல் பண்ணி நான் இவங்களை போடுறேன், நீ அவங்கள கொண்டு வா, நாமினேஷனில் அவங்களாம் வெளியே போகட்டும் அப்படின்ற ஒரு பிளான் போட்டாங்களே தவிர சாண்ட்ரா ரொம்ப தெளிவாக அவங்க கேம் ஆடுறாங்க. அது தப்பே கிடையாது. இங்கே நீங்கள் எல்லாருமே கேம் விளையாட வந்திருக்கீங்க, சூப்பராக உங்கள் கேம் விளையாடுங்க, அதெல்லாம் ஓகே தான். ஆனால் அங்கே ஒருத்தர் அடிபட்டு இருக்காங்க. இப்போ எனக்கெல்லாம் உங்களுக்கு பிடிக்குமான்னு தெரில, எனக்கெல்லாம் பார்வதியை சுத்தமாக பிடிக்காது தான். அவங்க வாய் திறந்து பேசினாலே எரிச்சலாக இருக்கும் தான். ஆனாலும் நம்ம கண் முன்னாடி ஒருத்தர் அடிபட்டு, அதுவும் கண்ணுன்றது ரொம்ப சென்சிட்டிவான பிளேஸ், அங்கே அடிபட்டால் ரொம்ப வலிக்கும். அண்ட் மோரோவர் அவங்க கான்டாக்ட் லென்ஸ் யூஸ் பண்ணுற பர்சன் அப்படி இருக்கும்போது இன்ஃபெக்ஷன் ஆக வாய்ப்பு இருக்குது. ஸோ இவ்வளோலாம் இருக்குது. அந்த பொண்ணு இந்த ஸ்ட்ரகிள் எல்லாம் தாண்டியும் ஒரு இடத்துல நிற்கிது. யாராக இருந்தாலும் அந்த இடத்துல இன்னொரு தடவை வந்து நிற்க மாட்டாங்க, பயப்படுவாங்க, மறுபடியும் அடிபட்டுருமோன்னு. பட் ஓகே அப்படின்னு வந்து ஒரு பொண்ணு இந்த அளவுக்கு ஸ்போர்ட்டிவாக வந்து நிற்கிறதே ரொம்ப பெரிய விஷயம். உண்மையாகவே ஒருத்தரை பிடிக்கல அப்படின்னாலும் அவங்களோட அந்த கேம் ஸ்பிரிட், அவங்க ஸ்போர்ட்டிவ்னஸ்லாம் பார்க்கும்போது ஓகே அப்படின்னு தோணுதான் செய்யுது. ஆனால் அவங்க கிட்ட நீங்கள் ஒரு மாதிரி நடிச்சுட்டு இங்கே வந்து அவள் வாயில் அடிபட்டிருக்கணும் அப்படின்றீங்களே, அதெல்லாம் என்ன மைண்ட் செட் எனக்கு புரியல. ஒருத்தரோட வலியை பார்த்து சந்தோஷப்படுறதும் அவளுக்கு கண்ணில் அடிபட்டதுக்கு பதிலாக வாயில் அடிபட்டிருக்குன்னு சொல்லி இதை வந்து ஃபன் பண்ணுறதும் க்ரூயல் மைண்டாக இருக்குது உங்களுக்கு. அந்த ஸோ நமக்கு ஒருத்தரை பிடிக்கல அப்படின்னாலும் அவங்க கிட்ட இருக்க ஒரு ஸ்போர்ட்டிவ்னஸை பார்க்கும்போது பாராட்டணும்னு தான் நமக்கு தோணும். உங்கள் கூடவே இருக்கிற ஒரு நபர், நீங்கள் அவங்க கிட்ட நல்லா வேற பேச ட்ரை பண்ணுறீங்க, அப்படி இருக்கும்போது அந்த நபரோட வலியை பார்த்து சந்தோஷப்படுறதுலாம் என்ன மாதிரி மனநிலை? நீங்கள் அவங்க மேலே பரிதாபப்படலனாலும் பரவாயில்ல, பட் அவங்களுக்கு இன்னும் ஏதாவது வரணும்னு ஆசைப்படுறதுலாம் என்ன மைண்ட் செட் அப்படின்னு தெரியல. ஸோ எனக்கு தெரிஞ்சு இந்த சீசன் தான் டைட்டில் வின்னருக்கு இந்த சீசனில் யாருமே டிசர்விங் இல்லை அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ உங்களுக்கு யாரையாவது இந்த சீசனில் பிடிச்சிருக்கா, எதனால் பிடிச்சிருக்குன்றதை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நன்றி.